அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் பன்னெண்டு உலக நடுநிலைமை நாள். அதாவது நாம் ஒரு தீர்ப்பு, ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது நடுநிலைமையோடு விசாரித்து ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாருங்க. கெடு வழியான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடு ஒரி அல்ல செய்யின். ஒருவன் கெடுவதற்கான காலம் எப்பொழுது வரும் என்று கேட்டால் அவன் நடுநிலைமை அல்லாத செயல்களை செய்கின்ற பொழுது. இப்போ இது எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும், நீதி வழங்குவதற்கு மட்டும் கிடையாது. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டினுடைய தலைவன், தலைவி, குழந்தைகள், பொதுமக்கள் எல்லாத்துக்குமே நடுநிலைமை முக்கியங்க. இப்போ உதாரணத்துக்கு ரோட்டில் நம்ம போயிட்டுருக்கிறோம், அப்போ ஒரு பணம் கிடைக்குது, ஒரு பெரிய பண்டில் பணம். உடனே அதை எடுத்து நாம் என்ன செய்யணும்? உரிய காவலரிடம் சென்று ஒப்படைக்கணும். அவ்வாறு ஒப்படைக்காமல் அந்த பணத்தை கொண்டு நீங்கள் வீட்டில் வச்சுக்கணும்னு வச்சுக்கணுமா, அது கள்ள நோட்டாக கூட இருக்கலாம். அப்போ அந்த நோட்டை மாற்றுகின்ற பொழுது கெடு வல்லியான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடு ஒரி அல்ல செய்யும். அப்பொழுது துன்பம் வந்து சேரும். ஏது இப்படி எப்படி வந்து நோட்டு என்று விசாரிப்பார். சிலப்பதிகாரத்திலே சிலம்பினை விற்பதற்காக கோவலன் செல்கின்றான். அப்பொழுது அது அரசின் சிலம்பு என்று பொற்கொள்ளர் மன்னரிடம் சென்று கூறுகின்றார். மன்னர் அதை உடனே விசாரிச்சிருக்கணும். மன்னருக்கு கெட்ட நேரம். ஏன்னா மன்னர் வந்து நீதி வலுவா நெடுஞ்செழியன், விசாரணை செய்திருக்கணும். ஒரு நிமிஷம் கூப்பிட்டு கோவலனை கூப்பிட்டு, ஏப்பா அந்த சிலம்பு யாருது, கண்ணகி கூப்பிட்டு யாருதுன்னு கேட்டிருந்தா விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவருடைய கெட்ட நேரம் உடனே சிலம்பினை கொணர்க, கோவலனை கொன்று சினர் சிலம்பினை கொணர்க என்று சொன்னார் அல்லவா? இதுதாங்க அவர் கெட்ட நேரம் ஆரம்பிச்சிச்சு. கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடு ஒரி அல்ல செய்யும். அப்போது கண்ணகியினுடைய சாபத்திற்கு ஆளாகின்றார். கடைசியில் யானோ கள்வன், யானே அரசன், கெடுக என் ஆயுள். எவ்வளோ அற்புதமான சொல் பாருங்க. நான் இறந்து விடுவேன் என்ற நடுநிலைமையிலிருந்து தவறிவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறந்துடுறாருங்க நெடுஞ்செழியன். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார். இப்போது நாம் நீதி வழங்குகின்ற பொழுது, இப்போ நீதி அப்படின்னா என்ன அர்த்தங்க? இப்போ வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா ரெண்டு பேருக்கு பாரபட்சம் இல்லாமல் நீதி வழங்கணும். ஒரு பட்டாசு தீபாவளிக்கே பட்டாசு வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னா ரெண்டு பேர் குழந்தைங்க இருக்காங்கன்னா ரெண்டு குழந்தைகளுக்கும் சமமாக பிரித்து கொடுக்கணும். அவ்வாறு பிரித்து கொடுக்காம ஒரு குழந்தைக்கு அதிகமாக ஒரு குழந்தைக்கு கம்மியாக கொடுத்தோம்னா ரெண்டு பேரும் நம்ம மேலே பொல்லாப்பு வரும். அப்போ அது சின்ன பிரச்சனை தான், பிற்காலத்தில் பெரிய பிரச்சனையாக மாறும். அப்போது இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாருங்க. அப்போ இந்த நடுநிலைமை என்பது பெரிய பெரிய நீதிபதிகள், வக்கீல் இவங்களுக்கு மட்டும் பொருந்தது கிடையாதுங்க. சாதாரண குடிமக்களும் நடுநிலையோடு இருக்க வேண்டும். ஒரு ரேஷன் கடைக்கு போனால் கூட நம்ம லைனில் நிற்கிறப்ப நடுநிலைமையோடு இருக்கணும், குறுக்கால போகாமல் நிற்கணும். அதுதான் நடுநிலைமை. நம்ம கடைசியாக போகிறது முன்னாடி ஒரு பத்து பேர் நிற்பாங்கன்னா நான் முதலாள போய் நிற்கிறது, நின்று உடனே அவங்ககிட்ட சண்டை கட்டுறது. அப்போ அங்கே நமக்கு கெட்ட பேர் வரும். அதுதான் சொல்கிறாங்க, கெடுவல்யான் என்பது அறிக தன்னஞ்சம் நடு உரி அல்ல செய்யும். எவ்வளோ அற்புதமான திருக்குறள் பாருங்க. வள்ளுவர் குறளை பின்பற்றினால் எந்த இடத்துல எங்கேயுமே பிரச்சனை வராதுங்க.
ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போய் நம்ம பயணச்சீட்டு வாங்குகின்ற பொழுது கூட வரிசையில் நிற்கணும். எல்லாரும் இதை பின்பற்றணும். அவ்வாறு பின்பற்றுகின்ற பொழுது இந்த உலகமே சிறந்த நடுநிலைமையோடு இருக்கும் என்பது வள்ளுவரின் கருத்தாகும். நன்றி.